30.9.24 கங்கைக்கரையில் கேதார்காட் என்று சொல்லக்கூடிய அந்த காட்டில் நிற்கிறோம். எப்படி கேதார்நாத்தில் பெருமான் மலை வடிவமாக இருப்பாரோ அந்த வடிவத்தில் இங்கே இருக்கிறாரு. இது ஒரு தமிழ் கோயில், திருப்பனந்தாள் மடத்துக்கு சொந்தமான திருக்கோயில். இங்கே தமிழ் முறைப்படி பூசை நடக்கும். பாருங்கள், தீட்சிதர் இருக்கிறாரு சிவா. நம்ம அடியார்கள்லாம் இங்கே வந்திருக்கோம். சிவா தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, தாவாய் கனகத்திரளே போற்றி, கைலே மலையாய் போற்றி போற்றி. கங்கையில் கடல் போல வெள்ளம், அதனால் கேதார் திருக்கோயிலுக்குள்ளே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். தட்சிணாமூர்த்தி, பத்ரி சுவாமி, பத்ரிநாத் இங்கே இருக்கிறார் கேதார்நாத்தில். பத்ரிநாத் தசாவதாரம், தசாவதாரம், தசாவதாரம் சுவாமி கேதார் பெருமாள், மீனாட்சி தேவி, மீனாட்சி தேவி. கேதார்நாத்தை நம்ம வலம் வந்துக்கிட்டே இருக்கோம். கேதார்நாத் திருக்கோயில், அதில் தரிசனம் முடிச்சுட்டு இப்படி வெளியில் வர்றோம். இப்போ எல்லாம் பார்க்கிறோம். கேதார்காட்டு தரிசனம் செய்துட்டு இப்படி வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்போ நாம் கங்கை கரையில் ஹரிச்சந்திரா கேட் எல்லாம் இருக்கிறோம். இங்கே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான சரீரங்களை எரித்து அந்த உயிரை பெருமானுடைய திருவடியில் கலக்கும்படி செய்கிறாங்க. அந்த வகையில் ஹரிச்சந்திரா காட் இங்கே பிரேதம் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நடு நிசியிலே பெருமானுக்கு அபிஷேகமாக செல்வதாக ஒரு ஐதீகம். தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன்னாங்க. காடுடைய சுடலை பொடி என்பது இந்த பிணத்தினுடைய சாம்பல். அந்த சாம்பலை பூசிய பெருமான் காசி விஸ்வநாதர். அந்த வகையிலே இங்கே ஆன்மாக்கள் எல்லாம் இங்கே வந்து முத்தி அடைவது என்பது பெரிய ஒரு கொடுப்பினை இருந்தால் தான் முடியும். அந்த வகையிலே இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இறைவன் முத்திக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். முன்னே உரைத்தால் முகமனே ஒக்கும் இம்மூ உலகுக்கு மன்னையும் அத்தனும் ஆவாய் அழல்வனானியலையோ. உன்னை நினைந்தே கழியும் எனதாவி, உன்னை நினைந்தே கழியும் எனதாவி, கழிந்தபின் ஆவி கழிந்தபின் என்னை மறக்கப் பெற எம்பிரான் உன்னை வேண்டுவதே. அங்கத்தை மண்ணுக்காக்கி ஆர்வத்தை உனக்கே தந்து பங்கத்தை போகமாக்கி பாவித்தேன் பரமா. நின்னை சங்கொத்த மேனி செல்வா சாதல் நாள் நாயே, சாதல் நாள் நாயேன் உன்னை எங்குற்றாய் என்ற போது இங்குற்றேன் எனக் கண்டாயே. உன்னை எங்குற்றாய் என்ற போது இங்குற்றேன் எனக் கண்டாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
30.9.2024 காலபைரவர் காசியில் தரிசனம் செய்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். காலபைரவர் காலபைரவரை தரிசனம் பண்ண வந்திருக்கோம் காலையில். இப்படி காலபைரவா காலபைரவர் டெம்பிள். படி படி. காலபைரவர் முகப்பு வாயில் கூட்டமாக இருக்குது காலையில். இங்கே தான் கருப்பு கயிறு வாங்குவாங்க. காசி கயிறு என்றாலே காலபைரவர் கயிறு, காவல் தெய்வம் காலபைரவர் தரிசனம். நாடுடைய சிவனே போற்றி. காலபைரவர் தரிசனத்துக்காக இப்போ எல்லாம் வந்திருக்கோம். காலை அதிகாலை 5:35 காலபைரவர் முகப்பு வாசல் தரிசனத்துக்காக. காலபைரவர் தரிசனத்துக்கு வந்துட்டுருக்கோம். காலபைரவர் தரிசனத்துக்காக வந்துட்டுருக்கோம். இந்த கியூ காலையிலே இவ்வளோ கூட்டம். நாங்கள் தரிசனம் முடிச்சிட்டோம். அங்கே பாருங்கள், அந்த படம் விளக்கமெல்லாம் அற்புதமாக இருக்குது. காலபைரவர் காசியில் ஏதோ ஒரு கோயில், எல்லாம் நிறைய சிவலிங்கமாக இருக்குது. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி இன்றனக்கு ஆரமுதானாய். மன்றினுள் ஆடி போற்றி இன்றனக்கு ஆரமுதானாய் காவாய் கனகத்திலே மலையானே.
தில்லை மன்றினுள் வாடி போற்றி, இன்றனக்காலந்தானாய் போற்றி, காவாய் கைலை மலையானே போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருக்கோயிலுடைய திருப்பெயர் வந்து மணிமந்திர் அப்படின்றாங்க, இல்லைன்னா மதிமந்திர் அப்படின்னா. மதிமந்திர்னா நிலவு சூடியவன், மணிமந்திர்னா நீலகண்டன் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நமக்கு அவங்க சொன்ன வார்த்தை புரியல. நந்தியம்பெருமான் கோயிலின் முகப்பு தோற்றம். கோமாதா ஒரே சகதிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இதுதான் மாட்டு தொழுவம் இங்கே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. துளசி டெம்பிள், துர்கா டெம்பிளை தொடர்ந்து துளசி டெம்பிள் தரிசனம். துளசி டெம்பிள்னா ராமர் கோயில். ஆஞ்சநேயர் கோயில் என்று ஒரு இடத்துல கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. பார்க்குறோம்.
ஃபோன் வச்சுட்டு அலோடு இல்லையாமே.
சோழி மாதா வந்திருக்கோம். இதை நிறைவாக தரிசனம் பண்ணுறது எதுக்காகன்னா, சோழியினுடைய பலன் உனக்கு, காசி வந்த பலன் எனக்கு என்று. முன்னாடி நான் வந்திருக்கேன், இப்படியெல்லாம் இல்லை, அடிக்கடி வந்திருக்கோம். இப்போ அப்படியே டெவலப் ஆகி இப்படியே வந்து செக்யூரிட்டியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க சோழி மாதா. இதுதான் சோழி மாதா. அப்புறம் என்ன பேச நானே எடுக்கிறேன், எடுத்து.
பாருங்க.
ஐயோ.